நாலு திவ்யதேசம் ஒரே கோவிலில் வந்துடும். நூற்றி எட்டுல ஞாபகம் வச்சுங்கோ. டாக்கூர் துவாரகா, முக்தி துவாரகா, மூல் துவாரகா, சுதாமா துவாரகா, பேட் துவாரகா, கோம்தி துவாரகா, அப்புறம் வந்து ருக்மிணி துவாரகா, காங்க்ரோலி துவாரகா, நாத்த துவாரகா. ஒம்பது துவாரகாவை நீங்கள் அகமதாபாத்லேருந்து ஆரம்பித்து காங்க்ரோலியில் முடிக்கணும்னா மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். இந்த ஒம்பது பெருமாளை சேவிச்சா ஒரு திவ்யதேசம். இப்போ நீங்கள் காஞ்சிபுரத்தில் இந்த உலகளந்த பெருமாளுக்குள்ளே போயிட்டேன்னா பிரதட்சிணமாக வரும்போது சின்ன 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 மூணு சன்னதி இருக்கும். இது ஒரு திவ்யதேசம், இது ஒரு திவ்யதேசம், இது ஒரு திவ்யதேசம். ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டா நாலு திவ்யதேசம் ஆகிடும். காஞ்சிபுரம் எவ்வளோ சுலபமாக இருங்க. துவாரகான ஒம்பது கோவில் சேவிச்சாதான் ஒரு, இது ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டா நாலு. ஊரகத்தான், நீரகத்தான், காரகத்தான், கார்வானத்துள்ளான். சார் இந்த பேர்லாம் தான் சார் ப்ராப்ளமே. கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பேரெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? கேட்டு கேட்டு ஞாபகம் வச்சுக்கணும், கேட்டுட்டே இருக்கணும். இந்த நூற்றி எட்டு திவ்யதேச வைபவம். நீங்கள் அந்த கோவிலுக்கு போகும்போதோ வேறு ஏதாவது உபன்யாசகரோ அடியேன்னு சொன்னதோ உங்களுக்கு அந்த பேக்ரவுண்டில் ஓடிண்டே இருக்கணும். அவர் சொன்னாரே ஏதோ நாலு பேர்னாரே, எங்கே மூணு தானே இருக்குது, நாலாவது சன்னதி எங்கே அப்படின்னு தேடணும் நீங்கள். சரி, இந்த கோவில் பேர் என்னன்னு சொன்னேன்? எந்த கோவில்னு சொன்னேன்? உலகளந்த பெருமாள் கோவில். ஏற்கனவே நான் ரெண்டு உலகளந்த பெருமாளை பற்றி சொல்லியிருக்கேன். சோழ நாட்டுல சீர்காழியில தாடாளன் அந்த க்ஷேத்திரத்துக்கு காழிச்சீராம விண்ணகரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, இன்னொன்னும் திருவிக்கிரமன் இன்னைக்கு வந்து திருக்கோவலூர்ல சொல்லியிருக்கேன். மூணாவதா உலகளந்த உத்தமன் இந்த பெருமாள், உலகளந்த பெருமாள். சுவாமி, இந்த உலகளந்த பெருமாள் கோவில்ல இந்த உலகளந்த பெருமாள், இப்ப நான் உட்கார்ந்து இந்த பாண்டவதூத்தர் நாற்பது அடின்னு இவர் எழுபது அடி எங்கேயோ இருப்பார் இந்த உலகளந்த பெருமாள். இவர் திருவடி மேலே இப்படிலாம் திரும்பி பார்க்கறதுக்கு என்ன வியாதி சொல்ற, ஸ்பாண்டிலைட்டிஸா அதெல்லாம் வந்துடும். இப்படி நிமிந்து நிமிந்தெல்லாம் பார்க்கறதுக்குள்ள அப்படி உயரமா இருப்பார். சரி, உலகளந்த பெருமாள், அவ்வளவு உயரமான பெருமாள். இந்த பெருமாள் நூத்தி எட்டுல இருக்காரோ? இல்லை. நான் இப்ப சொன்னது புரிஞ்சுதோ? இந்த கோவில்ல நாலு சன்னதி இருக்கு, நாலு சன்னதியுமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு திவ்யதேசம்னு சொன்னேன். ஆனா முக்கியமா இருக்கக்கூடிய இந்த உலகளந்த பெருமாள் நூத்தி எட்டுல இல்லை.